விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. தில்லையம்பலம் Tharaneetharan. ரைட், இன்று என்ன விஷயம் என்று சொன்னால், ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வர இலங்கையினுடைய ஆசிய கிண்ண கனவு சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆசிய கிண்ண தொடரில் இருந்து இலங்கை வெளியேற்றப்படுவதற்கான அபாயகரமான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அடுத்தடுத்த ஆட்டங்கள் இரண்டிலே தோற்று போயிருக்கிறது. பங்களாதேஷ், Pakistan என்று இலங்கை தோற்று போயிருக்கிறது. ஆகவே இலங்கைக்கு ஆசிய கிண்ண போட்டித் தொடரின் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான மிக மிக அரிதான வாய்ப்புகள் தான் இலங்கைக்கு காணப்படுகின்றன. இலங்கை ரசிகர்கள் கணக்கு போட்டு பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்போது கால்குலேட்டரோடு இருப்பார்கள். அப்படி நடந்தால், இப்படி நடந்தால், இப்படியாக இருந்தால் எப்படி எப்படி என்று சொல்லி கால்குலேட்டரும் கையுமாக இலங்கை ரசிகர்கள் இருக்கக்கூடும். இது என்ன நடக்கப் போகிறது என்று சொன்னால், இனி வரப்போகின்ற ஆட்டங்கள் இலங்கை அணியின் கைகளிலே இல்லை, மற்றைய அணிகளின் தயவிலே தான் இலங்கைக்கு ஒரு அரிதான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அரிதான வாய்ப்பு என்ன என்பதை இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குறிப்பாக ஒரு அணி, நான் நேற்றைய நாளிலே சொல்லியிருந்தேன், ஒரு அணி எல்லா போட்டிகளிலும் வெல்கிறது. ஆகவே அந்த அணி இந்திய அணியாக இருப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்திய அணி எல்லா போட்டிகளிலும் வெல்கின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆறு புள்ளிகளோடு முதலிடத்திலே இருப்பார்கள். இலங்கை அணி, Pakistan, பங்களாதேஷ் போன்ற அணிகள் இவ்விரண்டு புள்ளிகளோடு ஒவ்வொரு ஆட்டங்களிலே வெற்றி பெற்று நிகர ஓட்ட வேக சராசரியின் அடிப்படையில் அடித்து பிடித்துக் கொண்டு ஒரு அணிக்கு இறுதிப் போட்டியில் செல்வதற்குரிய வாய்ப்புகள் உருவாகலாம் என்று சொல்லி நேற்றைய காணொலியிலே நான் சொல்லியிருந்தேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில், இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற ஆட்டங்களை பொறுத்தவரையில் இன்று இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது. இந்த இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இலங்கை அணி இந்தியாவை நிச்சயமாக தோற்கடித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை உருவாகிவிடும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. ஏனென்று சொன்னால் பங்களாதேஷுக்கு நான்கு புள்ளிகள், இந்தியாவிற்கு இரண்டு புள்ளிகள் என்கின்ற நிலை வரும். இந்தியாவிற்கு நிச்சயமாக இலங்கையை தோற்கடித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை வரும். இந்தியா இலங்கையை தோற்கடிக்காமல் இலங்கையிடம் இந்தியா தோற்று போனால் இந்தியாவிற்கு கூட இறுதிப் போட்டிக்கு செல்ல முடியாத ஒரு அபாயகரமான ஒரு சூழல் உருவாகும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இன்று துபாய் மைதானத்திலே இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இந்தியா தாங்கள் விளையாடுகின்ற எல்லா போட்டிகளிலுமே வெற்றி பெற்று வருகிறது. இந்தியாவிற்கு ஆறு புள்ளிகள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியாக இருந்தால் பங்களாதேஷ் மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையில் இன்னும் ஒரு போட்டி இருக்கிறது. பங்களாதேஷ் மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டி கிட்டத்தட்ட அது ஒரு குவார்டர் ஃபைனல் ஆட்டமாக இருக்கும். அந்த குவார்டர் ஃபைனல் ஆட்டத்திலே எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இறுதிப் போட்டிக்கு செல்லும். சிம்பிளாக நீங்கள் விளங்கிக் கொள்வதாக இருந்தால் இதுதான். இந்திய அணி விளையாடுகின்ற எல்லா ஆட்டங்களிலும் வெற்றி பெறுகின்ற போது அடுத்து வரப்போகின்ற பங்களாதேஷ் மற்றும் Pakistan அணிகளுக்கு இடையிலான போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அது ஒரு செமிஃபைனல் ஆட்டம் போன்று இருக்கும். அந்த செமிஃபைனலுக்கு நிகரான ஆட்டமாக இருக்கும். அந்த ஆட்டத்தில் Pakistan ஓ அல்லது பங்களாதேஷோ எந்த அணி வெற்றி பெற்றாலும் அந்த அணிக்கு இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மறுபுறத்தில் இலங்கைக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்தியா பங்களாதேஷோடு தோற்றுப் போகிறது, இலங்கையோடும் தோற்றுப் போகிறது. ஆகவே என்ன நடக்கும்? இந்தியாவிற்கு இரண்டு புள்ளிகள். இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இலங்கை வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் இலங்கைக்கும் இரண்டு புள்ளிகள். Pakistan உக்கு இன்னும் ஒரு ஆட்டம் இருக்கிறது. Pakistan உக்கும் பங்களாதேஷோடு ஒரு ஆட்டம் இருக்கிறது. Pakistan ஓடும் Pakistan உம் பங்களாதேஷோடு தோற்று போக வேண்டும். தோற்று போகுமாக இருந்தால் பங்களாதேஷுக்கு ஆறு புள்ளிகள் வரும். இலங்கை, இந்திய, Pakistan அணிகளுக்கு இவ்விரண்டு புள்ளிகள் வரும். அப்படியாக இருந்தால் அந்த நெட் ரன் ரேட் உதவி செய்யும். நெட் ரன் ரேட்டின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட இலங்கை அபாயகரமான சூழலில் மைனஸ் நெட் ரன் ரேட்டிலே தான் இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இந்தியாவை மிகப்பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை வித்தியாசத்திலே இலங்கை வீழ்த்தினால் மட்டும்தான் இது எல்லாம் சாத்தியமாகும். இப்போதைய நிலையில் இது ஒரு அசாத்தியமான விடயமாகத்தான் இருக்கிறது. சைபர் தசம் ஆறு ஒன்பது இந்தியா, சைபர் தசம் இரண்டு மூன்று Pakistan, சைபர் தசம் ஒன்று இரண்டு பங்களாதேஷ் என்று சொல்லி நெட் ரன் ரேட் எல்லாம் பிளஸில் இருக்கிறது. இலங்கை சைபர் தசம் ஐந்து ஒன்பது என்கின்ற மறைப்பெருமானத்தில் இருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. என்னை பொறுத்தவரையில் இது ஒரு எட்டா காரியமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி நம்பப்பட நேற்றைய போட்டியினுடைய விவரங்களை பார்த்துவிட்டு வரலாம். நேற்று சிறப்பாக விளையாடி இருந்தது Pakistan அணி. இலங்கையை நூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்களுக்குள் கட்டுப்படுத்தியது. இந்த அபுதாபி மைதானத்தை பற்றி நேற்றைய காணொலியிலும் சொல்லியிருந்தேன். நூற்று முப்பத்து மூன்று ஓட்டங்கள் என்பது ஒரு மட்டான ஒரு ஓட்ட எண்ணிக்கை. பத்தும் நிசங்கு எட்டு, குசல் மெண்டிஸ் பூஜ்ஜியம், குசல் பெரேரா பதினைந்து, சரித் அசலங்க நான்காம் இலக்கத்தில் வந்தார் இருபது, கமிண்டு மெண்டிஸ் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். நாற்பத்தி நான்கு பந்துகளில் இரண்டு சிக்ஸர் மூன்று பவுண்டரிகளோடு கமிண்டு மெண்டிஸ் ஐம்பது. தசுன் சாணக்க கோல்டன் டக் முறை மூலமாக ஆட்டமிழந்தார். டலாட்டினுடைய பந்து வீச்சிலே ஹுசைன் டலாட் ஒரு நல்ல ஒரு போலிங் சேஞ்ச் என்று சொல்லலாம். பத்து ஓவர்கள் நிறைவுக்கு வந்ததற்கு பின்னர் அவரை ஆடுகளத்தினுடைய தன்மையை உணர்ந்து சல்மான் அலியாக அவரை பந்து வீசுவதற்காக அழைத்திருந்தார். அவர் இதுவரைக்கும் ஐந்து விக்கெட்டுகளை தான் முப்பதுக்கும் மேற்பட்ட டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே விளையாடி பெற்றிருந்தவர். ஆனால் நேற்று அவருக்கு போலிங் கொடுக்க அடுத்தடுத்த பந்துகளில் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தசுன் சாணக்கவும் அப்படி இரையானார் பூஜ்ஜியம். வனிந்து ஹசரங்க பதிமூணு பதினைந்து, சாமிக்க கருணாரத்ன இருபத்தி ஒரு பந்துகளில் பதினேழு ஓட்டங்கள். ஆனால் இந்த சாமிக்கவினுடைய இன்னிங்ஸ் ஸ்லோவாக இருந்தாலும் விக்கெட் விழுந்து கொண்டிருந்த நிலையில் அவரும் கமிண்டு மெண்டிஸும் சேர்ந்து எடுத்த இணைப்பாட்டம் தான் ஓரளவிற்கு இந்தளவு தூரம் ஓட்ட எண்ணிக்கை உயர்வதற்கு காரணமாக இருந்தது என்பது கவனிக்கத்தக்கது. சமீர் ஒன்று, உதிரிகள் ஏழு, நூற்று முப்பத்து மூன்று புறப்பட்டது. ஒரு கட்டத்தில் இலங்கை அணி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள், எண்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். பந்து வீச்சிலே ஷஹின் ஷாஃப்ரிடி இருபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு மூன்று, ஹாரிஸ் ரவுப் முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு, ஹுசைன் டலாட் பதினெட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு, அப்ரார் அகமது எட்டு ஓட்டங்களுக்கு ஒன்று. இவருடைய செலிப்ரேஷன் நேற்றைய நாளிலே வனிந்து ஹசரங்கவை ஆட்டமிழக்க செய்துவிட்டு வனிந்து ஹசரங்கனுடைய ட்ரேட்மார்க் செலிப்ரேஷனை நேற்று காண்பித்தார் அவருக்கு எதிராகவே. அதற்கு பின்னர் வனிந்து ஹசரங்க என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இவருடைய ட்ரேட்மார்க் செலிப்ரேஷனை Pakistan வீரர்களை ஆட்டமிழக்க செய்த சந்தர்ப்பங்களில் அவர் காண்பித்தார். பின்னர் போட்டி முடிந்ததற்கு பின்னர் இருவருமே கைலாக கொடுத்து கட்டிப்பிடித்தார்கள். அதுதான் பியூட்டி ஆஃப் Cricket என்று சொல்வார்கள். அழகாக இருந்தது பார்த்து ரசிப்பதற்கு. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய Pakistan உக்கு ஃபர்ஹான் பதினைந்து பந்துகளில் இரண்டு சிக்சர்கள் இருபத்தி நான்கு, ஃபகார் ஜமான் பத்தொன்பது பந்துகளிலே பதினேழு ஓட்டங்கள். என்னதான் இருந்தாலும் Pakistan உக்கு இப்போது செட்டான ஒரு ஓப்பனர்ஸ் கிடைத்திருக்கிறார்கள். ஃபர்ஹானும் ஃபக்கார் ஜமானும் சில வேளைகளில் Pakistan இறுதிப் போட்டிக்கு வந்தால் இந்தியாவுக்கு ஒரு த்ரெட்னிங்கான ஒரு ஓப்பனிங்காக இந்த ஓப்பனர்ஸ் இருப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து. மிக அதிரடியாக அடித்து ஆடுகிறார்கள். கொஞ்சம் செட்டில் ஆகிவிட்டார்களாக இருந்தால் ஸ்கோரை சரமாரியாக உயர்த்தி விடுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அப்படியே அதல பாதாளத்துக்கு கொண்டு விடும் Pakistan உடைய மிடில் ஆர்டர். அது வேறு கதை, அது இருக்கட்டும். சைம் அயூப் இரண்டு ஓட்டங்கள், சல்மான் அலியாக ஐந்து, ஹுசைன் டலாட் ஒரு நல்ல ஒரு மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ், போலிங்கிலும் சரி பேட்டிங்கிலும் சரி. நான்கு பவுண்டரிகள் முப்பது பந்துகளில் முப்பத்தி இரண்டு, முகமது ஹரிஸ் பதிமூன்று, முகமது நவாஸ் தான் நேற்றைய மேட்சை மாற்றியவர். மூன்று சிக்ஸர் மூன்று பவுண்டரிகளோடு இருபத்தி நான்கு பந்துகளில் முப்பத்தி எட்டு ஓட்டங்கள். இவருடைய இன்னிங்ஸும் ஸ்லோவாக இருந்திருக்குமாக இருந்தால் இலங்கை கொஞ்சம் நெட் ரன் ரேட்டையும் இழுத்து பிடித்திருக்கும், போட்டியை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கும். நுவான் துஷார மூன்று ஓவர்கள் இருபத்தி ஒன்பதுக்கு விக்கெட்டிலே, ஷமீர முப்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, மகேஷ் தீக்ஷன ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை கைப்பற்றி கொடுத்தார். இலங்கைக்கு சிறப்பாக இருந்தது. தீக்ஷன நேற்று போட்டிக்கு வந்தவர் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு, வனிந்து ஹசரங்க இருபத்தி ஏழுக்கு இரண்டு, அசலங்க இரண்டு ஓவர்கள், சாமிக்க கருணாரத்ன ஒன்று என்று சொல்லி வீசினார்கள். ஒன்றும் செய்ய முடியாது போயிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாழ்த்துக்கள் Pakistan அணிக்கு. இலங்கை அணியும் கொஞ்சம் போராடி பார்த்தது. ஒரு கட்டத்தில் நான்கு ஓவர்களில் இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு என்கின்ற அடிப்படையிலே தான் போட்டி சென்று கொண்டிருந்தது. ஓவருக்கு ஆறு என்கின்ற அடிப்படையில். அப்போதுதான் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் முகமது நவாஸ் கொஞ்சம் மிக வேகமாக துடுப்படுத்த ஆடுவதற்கான எத்தனிப்புகளை மேற்கொண்டார். ரன் ரேட் அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் முப்பது பந்துகளில் முப்பது ஓட்டங்கள் தேவை. ஐந்து விக்கெட்டுகள் Pakistan உக்கு கையிருப்பில் இருந்தது. அதற்கு பின்னர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி ஆறு ஓட்டங்கள் தேவை. அந்த நேரத்தில் ஹசரங்கவினுடைய ஒரு ஓவரில் பன்னிரண்டு ஓட்டங்கள் பெறப்பட்டது. பின்னர் பதினெட்டு பந்துகளில் பதினான்கு ஓட்டங்கள் தேவை என்று சொல்லியிருக்க துஷ்மந்த சமீரவினுடைய பதினெட்டாவது ஓவரிலே முதலாவது பந்து, பின்னர் நான்காவது பந்து, ஆறாவது பந்து என்று மூன்று சிக்சர்கள் அடித்தார். அடித்ததோடு நெட் ரன் ரேட்டையும் தாக்கு பிடித்துக் கொண்டு Pakistan வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள். இன்று இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இந்தியா வெற்றி பெறுமாக இருந்தால் என்ன நடக்கும், பங்களாதேஷ் வெற்றி பெறுமாக இருந்தால் என்ன நடக்கும் என்பதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.